அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இருபத்தி நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சந்திரன் உச்சம் பெறும் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். சந்திரனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் சந்திரன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலையை உயர்த்துவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார். எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த தருணத்தில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவை சுப விரயமாக மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி குரு உட்பட பல கிரகநிலைகள் மிக அதீத பலத்துடன் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சந்திரன் உச்சம் பெறும் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக வளர்பிறை சந்திரன் முழு உச்சம் பெறுவதன் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்பட போகிறது. இருபத்தி நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை உச்சம் பெற்று வளர்பிறை சந்திரனாக சுபத்துவ பாதையில் சந்திரன் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில அதிர்ஷ்டகரமான யோககரமான பல அற்புதமான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நவ கிரகங்களிலே மிக குறைந்த காலச்சக்கரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுபவர் சந்திரன் மட்டும்தான். மனித வாழ்விலும் திடீர் திடீர் என குறுகிய காலகத்திலே மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு எப்படி உருவாகிறதோ அதே போன்று சந்திரன் சுபத்துவ பாதையில் உச்சம் பெறுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இருபத்தி நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் உச்சம் பெறுகிறாருங்க தனது உச்ச வீடான ரிஷபராசியில். பொதுவாக சந்திரனை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பாவகிரக சேர்க்கையால் அபசு சந்திரனாகவும் செயல்படக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். ஏனென்றால் அமாவாசை அன்று சனிக்கு நிகரான பலத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. அதே போன்று சுபகிரகமான குரு, சுக்கிரன், புதன் பார்வை கிடைக்கும் போது பார்வை அமையும் பட்சத்தில் பல்வேறு விதமான சுப பலன்களை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார். அவர் இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் சஞ்சரிப்பதை விட சந்திரன் பொதுவாக அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் சிரமம் ஏற்படும். அதிலும் விழிப்புணர்வுடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அப்படிப்பட்ட சந்திரன் தற்போது வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுவது பல்வேறு வகையில வாழ்க்கை நிலை உயருவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது மட்டுமல்லாது விருச்சக ராசியை பார்க்கிறாருங்க. இதன் காரணமாக எதிர்பாராத அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சுபத்துவ பாதையில் வளர்பிறை சந்திரனாக சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கவராக பார்க்கப்படுகிறாருங்க. இவரது நட்பு கிரகமாக சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. அதே சமயம் புதனின் பார்வையில் இவர் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். சம கிரகங்களாக செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. இதில் செவ்வாயும் குருவும் சந்திரனை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சுக்கிரன் மற்றும் சனியின் பார்வையில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சந்திரனின் பார்வையில் ராகு, கேது பகை கிரகமாக பார்க்கப்படுகிறது. மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவது தாய் வழி உறவு முறைகள்ல நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு இணக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறதுங்க. குடும்பத்தில் பெண்கள் மூலமாக ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தும் மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறுவதால் பல நன்மைகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. இது மட்டுமல்லாது சூரியனை சுற்றுவதை விட பூமியை சுற்றுகிறாருங்க சந்திரன். அப்படி சுற்றுவதால் பூமியில் வசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவர் உச்சம் பெறுவதால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே அருமையான பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். நவ கிரகங்களிலே மிகவும் வேகமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எதிர்பாராத நல்ல பல இனிமையான செய்திகள், காரிய வெற்றிகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக அறிவாற்றல் மிக அதீதமாக ஏற்பட போகிறதுங்க. எவ்வளவு கடினமான சிக்கலான காரியமாக இருந்தாலும் கூட அவற்றை சிறப்பாக சமாளிப்பதற்கான வாய்ப்பையும் அதற்கான தெளிந்த அறிவாற்றலையும் கொடுக்க போகிறாருங்க சந்திரன். அது மட்டுமல்லாது நற்சிந்தனையும் நிறைந்த செல்வ வளங்களும் உச்சம் பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல இனிமையான நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன். சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக வாழ்க்கை உயரக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க.
என்றால் சந்திரனை பொறுத்த வரைக்கும் அமாவாசை சந்திரனாக இருக்கும் போது சனிக்கு நிகராகவும் சுபத்துப பாதையில் குருவுக்கு நிகராக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் பெற்றவராக இருக்கிறார். எனவே அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை நிறைந்தவையாகவும் பல்வேறு விதத்துல வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்க போகிறது. நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் அருமையாகவும் செய்து முடித்து அதற்கான பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. துணிந்து இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மையும் அபரிவிதமான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். சந்திரனின் அமைப்பு எப்படி இருக்க தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க சந்திரன். சந்திரன் ஆறில் உச்சம் பெறுவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். ஆறாம் இடம் பொதுவாக நல்ல இடம் இல்லை என்றாலும் கூட அவர் ஆறாம் இடமான ரூணரோக சத்துருஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தை தனது சுப பார்வையால் ஏழாம் பார்வையால் பார்க்கிறாருங்க. எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை சுப விரயமாகவும் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான உத்தியோகம், தொழில், வியாபார ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களது திட்டத்தை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய தைரியத்தையும் மனோபலத்தையும் கொடுக்கிறாருங்க சந்திரன். எதை செய்தாலும் சிறந்த முறையில் செய்வதற்கான மன தைரியம் அதிகரிக்கிறது. தேவையற்ற மன குழப்பங்கள் விலகுகிறது. எனவே புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்ட செயல்பாடுகளை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக மிக சிறப்பாக செய்வது கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. சந்திரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கலாம். விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடியே பல்வேறு வகையில அலைச்சல் குறைகிறது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள் விலகுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து குடும்பம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.